சைவ சமயத்தின் 63 நாயன்மார்களில் ஒருவரான இளையான்குடி மாறநாயனார் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இளையான்குடியில் அவதரித்தவர். அவருக்கு சிவனடியார்களிடம் அளவு கடந்த அன்பு இருந்தது. உழவுத் தொழில் செய்து நிறையச் செல்வம் ஈட்டிய மாறனார் தன் வீட்டிற்கு வரும் ஒவ்வொரு சிவனடியாருக்கும் வயிறார அறுசுவை உணவளித்து உபசரிப்பதை ஒரு வாழ்நாள் பணியாகவே வைத்திருந்தார். மாறனாரின் அன்பின் ஆழத்தை உலகிற்கு உணர்த்த சிவபெருமான் திருவுளம் கொண்டார். அதன் விளைவாக மாறனாரின் செல்வம் மெல்ல மெல்ல குறைந்தது. அவர் வீடுகளையும் நிலங்களையும் விற்று கடன்கள் வாங்கியும் தன் தொண்டைத் தொடர்ந்தார். கடும் வறுமை வந்தபோதும் ஒரு நாளும் விருந்தினருக்கு உணவளிக்கும் பழக்கத்தை மட்டும் அவர் கைவிடவில்லை. ஒரு நாள் இரவு பலத்த மழையும் இடியுமாக கொட்டிக் கொண்டிருந்தது. மாறனாரும் அவர் மனைவியும் உணவு ஏதுமின்றி பசியுடன் வாடிக்கொண்டிருந்தார்கள். அந்த நள்ளிரவில் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. நனைந்த கோலத்துடன் ஒரு சிவனடியார் வடிவில் சிவபெருமான் அங்கே வந்து நின்றார். வந்திருக்கும் அடியாரை பார்த்ததும் மாறனாருக்கு ஆனந்தம். ஆனால் வீட்டில் சமைப்பதற்கு ஒரு தானியம் கூட இல்லை. மனம் கலங்கிய மாறனாரிடம் அவருடைய மனைவி ஒரு யோசனையை கூறினார். பகலில் வயலில் விதைத்த மூளை நெல் மழையில் மிதந்து கிடக்கும், அதை கொண்டு வாருங்கள். உடனே மாறனார் அந்த மழையிலும் இருட்டிலும் வயலுக்குச் சென்று சேற்றுடன் மிதந்த முளை நெல்லை வாரி எடுத்து வந்தார். அந்த நெல்லை அரிசியாக்கிச் சோறு சமைக்க வேண்டும். ஆனால் விறகு இல்லை. அப்போது மாறனார் என்ன செய்தார் தெரியுமா? தன் வீட்டுக் கூரையிலிருந்து சிதிலமடைந்த மரக்கட்டைகளை பிடுங்கி விறகாகப் பயன்படுத்தினார். தோட்டத்துக் கீரையையும் பறித்துச் சமைத்தார். எப்படியும் வந்த அடியாருக்கு உணவு அளித்துவிட வேண்டும் என்ற ஒரே எண்ணம்தான் மாறனாருக்கும் அவர் மனைவிக்கும். உணவு தயாரானதும் மாறனார் அடியாரை அழைக்கச் சென்றார். அடியார் இருந்த இடத்தில் பிரகாசமான ஒளிப்பிழம்பு தோன்றியது. ஆம், அங்கே சிவபெருமானே உமாதேவியுடன் ரிஷப வாகனத்தில் காட்சியளித்தார். வறுமையிலும் விருந்தோம்பலை விடாத அன்பனே, நீயும் உன் மனைவியும் சிவகணங்களுடன் நீடூழி வாழ்வீர்களாக என்று அருளி மாறநாயனாரை சிவலோகத்திற்கு அழைத்துச் சென்றார் பரமன்.